Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீர்க்கங்காய் கூட்டு வச்சுக்கலாம். அது எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். நான் ஏற்கனவே எடுத்திருந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. அதனால் சும்மா இதை காமிச்சி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, மைசூர் பருப்பு மூணும் 150 கிராம் போட்டு நான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பருப்பு பீர்க்கங்காயெல்லாம் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெங்காயம் கொஞ்சமாக, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். ஒரு கொதி கொதிச்சா போதும். சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இறக்கும்போது மல்லி இலை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இப்போ ரெண்டாவது தடவை போட்டிருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கொதிக்கட்டும். நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் மல்லி எல்லாம் போட்டுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்தேன், பீர்க்கங்காய் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ. அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு பீர்க்கங்காய், 150 கிராம் பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, மைசூர் பருப்பு மூணும் போட்டிருக்கேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு நான் வந்து ஒரு 5 விசில் விட்டேன். இப்போ சூப்பராக வந்து இப்போ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது காலிஃப்ளவர் நான் வந்து வேக வச்சு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பெசரி வச்சுருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் நான் வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு 2 உருளைக்கிழங்கு இதிலே சேர்த்து முதல்ல ஒரு 5 நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நான் அந்த ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் அதுக்கு உப்பு போட்டுட்டேன். நான் ஒரு 4 பூண்டு பல்லு நசுக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். வெங்காயம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். முதல்ல போட்டுட்டோம்னா கருகி போயிடும். இப்போ காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து இதுக்காக மட்டும் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ இது ஒரு பாதி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் போட்டுக்கலாம்.
இப்போ சேர்ந்தாப்புல வெந்துடும். நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்மளோட உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டுக்கலாம் வாங்க. இப்போ காலையில் 8:30. இப்போ சாப்பாடு வச்சுக்கிறேன்.